குங்கிலியக்கலய நாயனார் கலையர் என அழைக்கப்படும் இந்நாயன்மார் திருக்கடவூர்ல மிகப்பெரிய செல்வந்தர் குலத்துல பிறந்திருக்காரு. உண்மையான அன்போடு கிருஷ்ணனுக்கு அவல் கொடுத்து குசேலன் செல்வம் பெற்ற கதை அனைவரும் அறிந்ததே. அதே போன்று சிவபெருமான் கிட்டையும் தன்னோட உண்மையான பக்தியினாலும் அன்பினாலும் குங்கிலியக்கலய நாயனார் எப்படி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்றாருங்கிறத இப்ப நம்ம காண்போம். திருக்கடவூர்ல பிறந்தனால இவர் திருக்கடவூர் பெருமான் மீது அளவு கடந்த அன்பையும் பக்தியும் வச்சிருக்காரு. இதனால காலையும் மாலையும் பெருமானுக்கு குங்கிலியம்னு அழைக்கப்படுற மனப்பொருளை தூபமிட்டு பணியாற்றி வந்திருக்காரு. இவ்வடியவரின் திருத்தொண்டினை உலகறிய செய்ய நினைத்த சிவபெருமான் அவருடைய வீடு, மனை, நிலம் இவை எல்லாவற்றையும் விற்கும்படி செய்கிறார். வறுமை வாட்டிய போதிலும் கடன் வாங்கியாவது சிவத்தொண்டு செய்கிறார் குங்கிலியக்கலய நாயனார். தன்னுடைய பிள்ளைகள் பசியில் வாடுவதை காண சகியாத அவருடைய மனைவியோ தன் கழுத்தில் மஞ்சள் கயிற்றை அணிந்து கொண்டு தாலியை கழற்றி கொடுத்து அதில் நெல் வாங்கி வர சொல்றாங்க. கலையரும் புறப்படவே செல்லும் வழியில் குங்கிலிய மூட்டையுடன் வணிகன் ஒருவனை பார்க்கிறார். தான் எதற்கு போகிறோங்கிறதே மறந்துட்டு கையில் இருந்த தங்கத்திற்கு பதில் குங்கிலிய மூட்டையை வாங்கிட்டு போய் கோவில்ல வைக்கிறார். குங்கிலியத்தை சிறிதளவு தூபம் போட்ட பிறகு பசிமயக்கத்தில் மயங்கிறார். அப்பொழுது எம்பெருமான் இவருடைய பக்தியை பார்த்து குபேரனுக்கு ஆணையிட்டு கலையர் வீட்டில் செல்வச் செழிப்பினை உருவாக்கினார். வியப்பில் மூழ்கிய கலையர் வீட்டார்களோ பசியாறிய பிறகு கலையர் வருகைக்காக காத்திருந்தனர்.